அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால் சூழியல், அதிகாரம் 76, பொருள் செயல் வகை. குறள் எண் 760. ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. நல்வழியில் அதிகப் பொருளை ஈட்டியவருக்கு அறமும் இன்பமும் ஆகிய இரண்டும் ஒரு சேரக் கிடைக்கும் எளிய பொருளாகும். நல்வழியில் அதிக பொருளை ஈட்டியவருக்கு அறமும் இன்பமும் ஆகிய இரண்டும் ஒரு சேரக் கிடைக்கும் எளிய பொருளாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.